பகல் வேளைகள்ல இயேசு கிறிஸ்துடைய மூன்று வருட ஊழியத்துல நீங்க எந்த இடத்துலயும் போய் மக்களுக்காக நான் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன், ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி அவர்களுடைய விண்ணப்பங்களுக்காக நான் பிதாவிடத்துல ஜெபிக்கிறோம் என்று சொல்லியோ அவர் எந்த ஜெப கூட்டத்தையும் அவர் நடத்தவில்லை. அந்த மூன்று ஆண்டுகள்ல அவர் எந்த உபவாசத்தையும் அவர் கடைபிடிக்கவும் இல்லை. அவர் ஊழியத்துக்கு வருவதற்கு முன்பாக நாற்பது நாட்கள் பரிசுத்த ஆவியானால் வழி நடத்தப்பட்டு அவர் உபவாசத்துல இருந்தாரு. அந்த உபவாசத்துல அவர் மிக முக்கியமாக ஆஹ் மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமையை கொடுக்கக்கூடிய பிசாசை அவர் ஜெயிப்பதற்காக பரிசுத்த ஆவியானவர் அவரை வழி நடத்தினார். அங்கு அவர் பிசாசை ஜெயித்தார். தேவனுடைய வச வார்த்தைகளை பேசி அவனை ஜெயித்தார். ஜெயித்து விட்டு அவர் நேரடியாக என்ன செய்து விட்டார் என்றால் ஊழியத்திலே அவர் இறங்கிவிட்டார். அவர் போய் பரிசுத்த ஆவியினாலும், வேதம் சொல்லுகிறது, நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் நிரப்பினார். அவர் நன்மை செய்கிறவராய், அப்போஸ்தலர் பத்து முப்பத்தெட்டுல நம்ம அதை வாசிக்கிறோம். அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். The three and half years அவர் வந்து அது பிறகு எந்த உபவாசத்தையும் அவர் கடைபிடிக்கவில்லை, எந்த உபவாச கூட்டமும் நடத்தலை. இந்த ரெண்டு விஷயமும் அவர் பண்ணல. இன்னைக்கு சபை பண்ணிட்டு இருக்கிற இந்த ரெண்டு காரியத்தை இயேசு கிறிஸ்து தன்னுடைய மூன்று ஆண்டு ஊழியத்துல அவர் செய்யவே இல்லை. ஜெப கூட்டம் நடத்துறோம், ஜெப கூட்டம் நடத்துறோம்ட்டு ஜெப கூட்டத்தை நடத்திட்டு இருக்கல. அவர் ஆராதனை நடத்துறோம், ஆராதனை நடத்துறோம் என்று அவர் எதையும் செய்யவில்லை.